நேற்று மழை வருதுன்னு ஒரு நாள் துணி துவைக்காமல் விட்டேன். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ துணி. இந்த பிள்ளைங்களது தான் ஒரு நாளைக்கு ரெண்டு ட்ரெஸ்ஸு மூணு ட்ரெஸ்ஸு போடுறாளுங்க.
அண்ணி.
சொல்லுப்பா அர்ஜுன், என்னப்பா ஏதாச்சும் வேணுமா?
அண்ணி, உங்களுக்கு வேலைலாம் முடிஞ்சிருச்சுன்னா நான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாமா அண்ணி?
எனக்கு வேலைலாம் முடிஞ்சிருச்சுப்பா, அவ்வளோதான், துணியெல்லாம் காய போட்டுட்டேன். இப்போ நான் சும்மா தான் அர்ஜுன் இருக்கேன். சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அண்ணி, அது வந்து எனக்கு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஆனா உங்ககிட்ட சொல்லணும், எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் சொன்னா நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல அண்ணி. ஆனா என்ன பண்றது?
அட என்னப்பா அர்ஜுன், என்கிட்ட சொல்கிறதுக்கு இவ்வளோ யோசனை பண்ணுற? சொல்லுப்பா, என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லு.
அண்ணி, எதுக்கு அண்ணி அம்மா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க? எதுக்கு அந்த பொண்ணெல்லாம் வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க?
எந்த பொண்ணப்பா சொல்கிற?
ஆ, அதான் எங்க மாமா பொண்ணை வர வச்சிருக்காங்களே.
<laughs> என்னப்பா அர்ஜுன் இப்படி சொல்கிற? அவ உன் மாமா பொண்ணு தானே? அவ என்ன இன்னைக்கா முதல் முறை வீட்டுக்கு வரா? எப்பவுமே சின்ன பிள்ளையிலேருந்து அப்பப்போ நம்ம வீட்டில் தானே வந்து இருப்பான். ஏதோ புதுசாக அவ வர மாதிரி சொல்லிட்டு இருக்க.
அண்ணி, அவ சின்ன பிள்ளையில வந்ததெல்லாம் வேற அண்ணி. ஆனா இப்ப அம்மா எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ன்ற முடிவுல வர வச்சிருப்பாங்களோன்னு தோணுது அண்ணி. அம்மா பேசுறது, அந்த பொண்ணு என்கிட்ட நடந்துக்கிறது, எனக்கு அதெல்லாம் அப்படிதான் நீ தோணுது.
அட அதில் என்னப்பா தப்பு இருக்கு? சின்ன வயசுலேயே உங்கள் ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுத்திருந்தாங்களாமா. இப்போ ஒருவேளை அத்தை உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ என்னமோ, அதனால கூட அவளை வர வச்சிருக்கலாம்.
அண்ணி, சின்ன வயசுல இவங்க என்ன கேட்டா அண்ணி முடிவெடுத்தாங்க. சின்ன வயசுல அவங்க முடிவெடுத்தாங்கன்றதுக்காக இவ்வளோ பெரியவன் ஆனதுக்கு அப்புறமும் நான் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு அவங்க சொல்ற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா அண்ணி? எனக்குன்னு ஒரு மனசு இருக்கும்ல. நானும் எவ்வளவுதான் அண்ணி பொறுத்துக்கிறது? ரொம்ப ஓவரா போறாங்க அம்மா.
என்ன ஆச்சு அர்ஜுன், உனக்கு சோனியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல விருப்பம் இல்லையா?
இல்ல அண்ணி, எனக்கு என் மனசுல அந்த மாதிரி ஒரு எண்ணமே இல்ல. சின்ன வயசுல இருந்தும் சரி, எனக்கு இப்பவும் சரி, அவளை பாக்குறப்ப எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவே இல்லை அண்ணி. எனக்கு அவளை தங்கச்சி மாதிரி தான் பார்க்கணும்னு தோணுது. இவங்க இந்த மாதிரிலாம் பேசுறது எனக்கு பிடிக்கல அண்ணி.
என்னது தங்கச்சி மாதிரியா? அர்ஜுன், நீ வேற யாரையாச்சும் விரும்புறியாப்பா?
அண்ணி, அது ஆமா அண்ணி, நான் வேற ஒரு பொண்ணை விரும்புறேன். என்னால சோனியெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அண்ணி. நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்ன அர்ஜுன் சொல்ற?
ஆமா அண்ணி, நான் வேற ஒரு பொண்ணை விரும்புறேன். இது நான் எப்படி அண்ணி அம்மா கிட்ட சொல்றது? அம்மா ஒத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க என்னன்னா புதுசா சோனியை வேற கொண்டு வந்து வீட்டில் வச்சிருக்காங்க அண்ணி. எனக்கு அது சுத்தமாவே பிடிக்கல. நீங்க தான் அண்ணி ஏதாச்சும் பண்ணி அவளை இந்த வீட்ல இருந்து அனுப்பணும்.
என்ன அர்ஜுன் விளையாடுறியா? நான் எப்படி அந்த பொண்ணை வீட்டிலேருந்து அனுப்ப முடியும் சொல்லு? அவ வந்து உங்கள் அம்மாவோட அண்ணன் பொண்ணுப்பா. நான் என்ன போய் பண்ண முடியும்? உனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் நான் வேணா உங்கள் அண்ணா கிட்ட பேசுகிறேன் அர்ஜுன். என்னால் அவ்வளோதான் செய்ய முடியும்.
ம் எனக்கு புரியுது அண்ணி, உங்களால எதுவும் செய்ய முடியாது. ஆனா சோனி இங்க இருக்கு இருக்கு எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது அண்ணி. அவ வந்து என்கிட்ட பக்கத்துல வந்து பேசுறப்பெல்லாம் எனக்கு பயங்கரமா கோவம் வருது. கோவத்துல ஏதாவது திட்டிடுவலான்னு கோவமா வருது. ஆனா அம்மா இருக்கனால என்னால எதுவும் பேச முடியல அண்ணி. அந்த பொண்ணும் தேவையில்லாம என் மேல ஆசை வளர்த்துக்க கூடாதுல்ல அண்ணி.
அர்ஜுன், நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா?
சொல்லுங்க அண்ணி, நீங்களாச்சும் ஏதாச்சும் சொல்யூஷன் கொடுப்பீங்கன்னு தான் உங்ககிட்ட பேசுறேன். சொல்லுங்க.
அர்ஜுன், நீ சோனியை தனியாக கூப்பிட்டு உன் மனசில் இருக்கிறது எல்லாமே சொல்லிடு அர்ஜுன். நீ சொன்னதுக்கப்புறம் அவள் அதை புரிஞ்சுக்கிட்டு அவளாக இந்த வீட்டை விட்டு போயிடுவாள்ல. அப்படி போகலனாலும் அதுக்கப்புறம் நாம் என்ன நடக்குதோ அது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீ அவளை கூப்பிட்டு பேசி பாரேன்.
அண்ணி, எனக்கு அவளை கூப்பிட்டு பேசுறதெல்லாம் பிரச்சனையே இல்லை அண்ணி. ஆனா நான் பேசினதுக்கு அப்புறம் அவ எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லிடுவா. அம்மாக்கு தெரிஞ்சா அம்மா வந்து கண்டிப்பா அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க அண்ணி. அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணுவாங்க. அது நினைச்சாதான் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அதுவும் கரெக்டு தான் அர்ஜுன். கண்டிப்பாக அம்மா ஒத்துக்க மாட்டாங்க தான். நாம் நீ லவ் பண்ணுறத சொல்லி பெர்மிஷன் வாங்கவே கண்டிப்பாக டைம் எடுக்கும் தான். சரி, நான் உங்கள் அண்ணா கிட்ட சொல்லி என்ன பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஆ சரிங்க அண்ணி, ரொம்ப ரொம்ப thanks அண்ணி.
சரி அர்ஜுன், சொல்லி யார் அந்த பொண்ணு?
அண்ணி அது இப்போதைக்கு என்னால் உங்ககிட்ட சொல்ல முடியாது அண்ணி. கண்டிப்பா நான் சீக்கிரமாவே உங்ககிட்ட சொல்றேன். அந்த பொண்ணும் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பொண்ணு தான் அண்ணி.
தெரிஞ்ச பொண்ணா? ஓ ம், சரிப்பா, நீ சொல்கிறப்ப சொல்லு, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க அண்ணி. சரி நான் உள்ள போறேன்.
ஆ சரிப்பா அர்ஜுன், நீ போ. இது என்ன புது பிரச்சனையாக இருக்குது? அர்ஜுன் வேற யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு வந்து சொல்கிறானே. இது இவங்க அண்ணா கிட்ட நான் இப்போ எப்படி சொல்கிறது? வீட்டில் இன்னும் எவ்வளோ பிரச்சனை நடக்க போதோ ஒன்றும் தெரியலை. ம் அப்பா, இன்னைக்கு என்னமோ பயங்கரமாக கால் வலிக்குதே. இந்த கயல் என்ன பண்ணுறாளோ? கயல், கயல். என்னாச்சுக்கா, ஏன் கையில கூப்பிட்டுட்டு இருக்க? அட ஒன்றும் இல்லடி, கால் ரொம்ப வலிக்குது. அவளை கூப்பிட்டு கொஞ்சம் பிடிச்சி விட சொல்லலான்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். நீ என்ன பண்ணுற? வந்து உட்காருவா. ஓ அப்படியா, சரிக்கா. பாரு, நானும் எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், வராளா பாரு. ஏ கயல். சித்தி சொல்லுங்க சித்தி. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க? எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், கூப்பிட்டா ஒரு டைமில் வரமாட்டியா? உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கணுமா கயல் கயல்னு?
இல்லை சித்தி, எனக்கு கொஞ்சம் ஹோம்ஒர்க் இருந்தது, அது எழுதிட்டு இருந்தேன் சித்தி. அதனால் எனக்கு கேட்கவே இல்லை. இப்போ தான் சித்தி கேட்டது, அதனால தான் வந்தேன். ஏதாச்சும் ஒரு சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரு பதில் வச்சுட்டு இரு. வா, எனக்கு ரொம்ப கால் வலிக்குது, கொஞ்சம் வந்து கால் அமுக்கி விடுவா. என்னது சித்தி, நானா? நீ இல்லாமல் வேற யார் வந்து எனக்கு கால் அமுக்குவா? எப்பயும் நீ தானே கால் அமுக்குவ, இன்னைக்கு என்ன புதுசாக கேட்டுட்ருக்க? சித்தி, எனக்கு இன்னைக்கு ஹோம்ஒர்க் நிறைய இருக்குது சித்தி, நான் கண்டிப்பாக எழுதிட்டும் படிச்சுட்டும் போகணும். ப்ளீஸ் சித்தி, இன்னைக்கு ஒரு நாள் வேறு யாரையாச்சும் அமுக்கி விட சொல்லுங்களேன். ஏய், நான் என்ன இந்த வீட்டில் வேலைக்காரியாக வச்சுருக்கேன் வேறு யாரையாச்சும் கூப்பிட்டு பண்ண சொல்கிறதுக்கு? நீ எழுதிட்டு படிச்சுட்டு தானே இருக்க, அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். வந்து முதல்ல எனக்கு கால் அமுக்குவா, ரொம்ப கால் வலிக்குது. ஆ சரிங்க சித்தி. <laughs> உனக்கு இதெல்லாம் நல்லா வேணும்டி, பண்ணு. உங்கள் சித்தப்பா இருக்காருன்னு ஓவராக ஆடுற.
ஹாய்டா. வாடா, என்னடா இவ்வளோ நேரம் கழிச்சு வர? அட நீ வேறடா, எங்க அம்மா கிளம்புறப்ப தான் அதை பண்ணு இதை பண்ணுன்னு ஒரே வேலை வாங்கிட்டாங்கடா, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஓ சரி, வந்து உக்காரு வா. அதெல்லாம் இருக்கட்டும், நான் கொஞ்ச நேரம் நிற்கிறேன், சொல்லு எதுக்காக ஃபோன் பண்ணி உடனே வர சொன்ன? டேய், எனக்கு அந்த அணுவை பார்க்கணும்டா, ரெண்டு நாள் ஆச்சுடா அவளை பார்க்கவே இல்லை. வரியா? அப்படியே ஊருக்குள்ள யார் வீட்டில் இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரலாம். ஏய் என்ன விளையாடிட்டு இருக்கியா? நீ சும்மா அந்த பொண்ணை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்கேன்னு பார்த்தா எதுக்கு அவ வீட்டுக்கெல்லாம் போகணும்னு சொல்லிட்டு இருக்க? என்னடா ஆச்சு உனக்கு? டேய் இல்லடா, நான் வந்து சும்மா சைட் அடிக்கலான்னு தான் நினைச்சேன். சும்மா தான் அவகிட்ட வம்பு இழுத்துட்டு இருந்தேன். ஆனா உண்மையாவே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குடா மச்சான். எனக்கு அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் உண்மையாவே அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்டா. டேய் என்ன விளையாடிட்டு இருக்கியா? என்னடா சொல்ற? இது உங்க அப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல? தெரியும்டா, அவர் ஒத்துக்க மாட்டாரு. ஆனா எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்க பாருடா, உனக்கு மட்டும் பிடிச்சா போதுமா சொல்லு? அந்த பொண்ணு மனசுல நீ இருக்கியா இல்லையானே தெரியல. சும்மா ஏன் அந்த பொண்ணை இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? கம்முன்னு விடுடா மச்சான். உங்க அப்பாவும் ஒத்துக்கவே மாட்டாரு. இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு? உனக்கு இருக்க வசதிக்கு எத்தனையோ பொண்ணுங்க வருவாங்க. இவ்வளவுதான் வேணும்னு ஏன் இப்படி ஒத்த காலில் நிக்கிற? டேய் இங்க பாரு, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவளுக்கு என்ன பிடிக்குதோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு பெருசே இல்லை வச்சுக்கோ. எனக்கு வந்து அவளை பிடிச்சிருக்கு, நான் அவளை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நான் அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன்டா. டேய் வேணாண்டா மச்சான், நீ ரொம்ப பெரிய தப்பு பண்றியோன்னு எனக்கு தோணுது. ஏய் நான் ஒரு முறை முடிவு பண்ணா பண்ணது தான்டா. அவ தான் என் பொண்டாட்டி, அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, என்னமோ பண்ணு போ.
அத்தான்.
ஐயோ, இவ வேற சும்மா அத்தான் அத்தான் கூப்பிட்டு உயிர் எடுக்கிறா. சொல்லு சோனி.
அத்தான், நான் உங்களுக்காக ஒன்று செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
எனக்காகவா? என்ன செஞ்ச?
அத்தான், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வெஜிடபிள் சூப் செஞ்சுருக்கேன் அத்தான். இந்தாங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல சோனியா, எனக்கு எதுவும் இப்ப வேண்டாம். ஏன்னா நான் இப்பதான் கொஞ்சம் முன்னதான் சாப்பிட்டேன். உடனே சூப் எப்படி என்னால குடிக்க முடியும்? எனக்கு சூப்லாம் வேண்டாம், நீ எடுத்துட்டு போயிடு.
என்னத்தான் இப்படி சொல்கிறீங்க? உங்களுக்காக நான் ஆசையாக செஞ்சு கொண்டு வந்தேன் அத்தான், கொஞ்சமாச்சும் சாப்பிடுங்க. டேய், என் மருமக தான் இவ்வளோ ஆசையாக செஞ்சு கொண்டு வந்திருக்காளடா, கொஞ்சம் சாப்பிட்டேன்டா.
என்னது மருமகளா?
ஆமாம், எங்கள் அண்ணன் பொண்ணு எனக்கு மருமக தானடா ஆகணும். என்ன புதுசாக முறையை கேட்குற நீ?
உங்க மனசுல நீங்க என்ன வச்சுட்டு பேசுறீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதாமா? நீங்க நினைக்கிறதெல்லாம் இங்க நடக்கவே நடக்காது. நான் இப்பதாம்மா சாப்பிட்டேன், எனக்கு உடனே எப்படி சூப்பு குடிக்க முடியும்? அதனாலதான் நான் வேண்டான்னு சொன்னேன்.
டேய், என்ன ரொம்ப ஓவரா பண்ற? சாப்பிட்டா கொஞ்சம் கூட உன்னால சூப்பு குடிக்க முடியாதா? அது என்ன தண்ணி மாதிரி தானே இருக்கு. கொஞ்சமா குடிடா. அவ தான் பாவம் ஆசையா உனக்குன்னு செஞ்சு கொண்டு வந்தால, எடுத்து குடி.
ஏம்மா நீங்க இப்படி என்ன படுத்துறீங்க? சரி இங்க வச்சுட்டு போ, நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன்.
மருமகளே, நீ அங்கே வெய்மா, அவன் எப்படி குடிக்காம போறான்னு நான் பார்க்கறேன். வச்சுட்டு வா, போலாம் நம்ம. ஆ சரிங்க அத்தை. அத்தான் மிச்சம் வைக்காம குடிச்சிடுங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தான், குடிச்சு பாருங்க. பாருடா, என் மருமக எவ்வளோ ஆசையாக கொண்டு வந்து கொடுக்குறான்னு. அவ அன்பை எப்பதான் புரிஞ்சுப்பியோ, எடுத்து குடி.
நான் குடிச்சுக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. ரெண்டு பேரும் கிளம்புங்க முதல்ல இங்க இருந்து.
இவன் ரொம்ப தான் ஓவரா பண்ணுவான். வாமா நம்ம போகலாம்.
ஏன் தான் இந்த அம்மா என் உயிரை வாங்குறாங்களோ எனக்கு தெரியல. அனு, நீ எப்ப வந்த?